ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்களை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒரு புது வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் ஒரு FM பிரியராக இருந்தீங்க அப்படின்னா, ஆன்லைன் FM கேட்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து புரியும். இப்போ நம்ம வந்து ஆன்லைனில் வந்து FM radio கேட்குறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஏதோ ஒரு ரேடியோ ஸ்டேஷன் வந்து லிஸ்ட்டு பண்ணியிருக்க ஆப்பை யூஸ் பண்ணுவோம். அந்த ஆப்லேயே வந்து ஒரு சில ஆப் வந்து ஃபேமஸாக இருக்குது. டியூன்இன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அப்புறம் வந்து ரேடியோ பார்ட்னர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நான் தெரிஞ்சுக்கிட்ட ரொம்ப வந்து ஃபெமிலியரான ஒரு ஆப்பு வந்து இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேடியோ கார்டன். ரேடியோ கார்டனுங்கிற ஆப்பு வந்து இன்ஸ்டால் பண்ணி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம லோக்கல் ரேடியோவை வந்து கேட்க முடியாது. ஆனால் வந்து நெட்டில் வந்து FM radio, online radio என்னென்னலாம் அவைலபிள் இருக்குதோ, எந்தெந்த லொக்கேஷனில் இருக்குதோ எல்லா லொக்கேஷனில் இருக்கிற ரேடியோவையும் வந்து நம்மளால் கேட்க முடியும் இந்த ஆப்பில். நம்ம நாட்டில் மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க இருக்கிற எல்லா நாட்டோடைய FM ரேடியோவையும் இந்த ஒரே ஆப்பில் கேட்க முடியும். அதுதான் இதில் ஸ்பெஷாலிட்டியே. ஏன்னா நம்ம வந்து லோக்கல் ரேடியோ தான் கேட்டிருப்போம். இப்போ நார்மலாக வந்து நம்ம மொபைலில் ஒயர்லெஸ் ரேடியோ இருக்குது, ஒயர் பண்ணியும் கேட்கலாம். ஆனால் இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்கிற நம்ம தமிழ் ரேடியோவை வந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆப்பை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து எந்த நாட்டில் இருக்கிற தமிழ் ரேடியோ வேணாலும் கேட்க முடியும். ஸோ அதை தான் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணி எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ளே ஸ்டோர் போய்க்கோங்க. ஸோ ப்ளே ஸ்டோர் போயிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து ரேடியோ கார்டன் டைப் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி டைப் பண்ணி வச்சுருக்கனால இங்கே வந்து காமிக்குது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், ரேடியோ கார்டன் மாதிரி கிளிக் பண்ணுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரேடியோ கார்டனுங்கிறது வந்திருக்கு. இதோட ரேட்டிங்ஸ் பாருங்கள், 4.5 ஸ்டார் வந்து இருக்குது. இது வரைக்கும் வந்து 1,00,000 ரிவ்யூஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை வந்து சும்மா ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஆம்ஸ்டர்டாம் சொல்லி போட்டிருக்கு. உலகத்தில் இருக்கிற எங்கே ரேடியோ ஸ்டேஷன் இருக்குதோ எல்லாத்தையுமே வந்து இதில் அட் அ டைமில் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அது எப்படி ஷோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ப்ளூ கலரில் வந்து உங்களுக்கு டாட் இருக்கும். அந்த டாட் வந்து ஒவ்வொரு ஸ்டேஷன் வந்து இருக்கிறதா அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா, அதை அடுத்தடுத்த ஸ்க்ரீன்ஷாட் போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ இந்த இடத்துல வந்து எந்த ஸ்டேஷன் வேணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல இப்போ சப்போஸ் இங்கே நம்ம கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா இந்த இடத்துல அந்த சர்க்கிளை கொண்டு வந்து வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்துல மட்டும் ஒயிட்டாக மாறிடும். அந்த இடத்துல ஒயிட்டாக மாறி ஸ்டேஷன் வந்து அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ளே ஆகி வரும். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் பாருங்கள்.
ஸோ இது ஒரு ஸ்டேஷன் வந்து ஒரே ஒரு ஸ்டேஷன் மட்டும் இங்கே இருக்குது, அதனால் வந்து அதை ஷோ பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து லிஸ்ட் அவுட் பண்ணி நம்ம மேப்லேயும் பார்த்துக்கலாம், அது இல்லாமல் வந்து நம்ம சர்ச் பண்ணியும் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி வந்து ஆப்ஷன்ஸ்லாம் நிறையா கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா பிபிசி ரேடியோ, உலகத்தில் எங்கெங்கெல்லாம் பிபிசி ரேடியோஸ் இருக்குதோ, ஸ்டேஷன் இருக்குதோ எல்லாமே லிஸ்ட் அவுட் ஆகும். நம்ம வந்து அதை எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணி நம்ம கேட்டுக்க முடியும். ஸோ ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணுவோம். ஸோ இப்போ இன்ஸ்டால் ஆகிட்டுருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ ஓகே, இப்போ இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இங்கே ஓப்பன் கிளிக் பண்ணுங்கள். என்னோடய ரெட்மி மொபைல்ங்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் வரும். உங்கள் மொபைல் என்ன மாடலோ அதுக்கேற்ற மாதிரி வரும், பார்த்துக்குங்க. இப்போ வந்து ஓப்பன் ஆகிருக்கு. Press play to start radio garden கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து இங்கே ப்ரெஸ் பண்ணுறேன் ப்ளே பட்டனை. ப்ராசஸிங் ஆகிட்டுருக்கு. Planting seeds. Okay, பார்த்தீங்கன்னா இத்தனை லட்சக்கணக்கான ஸ்டேஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்தியாவில் இருக்கிறனால, தமிழ்நாட்டில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து கோயம்புத்தூர் ஸ்டேஷன் வந்து கோவை FM அப்படிங்கிற பேரில் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு அதுவே வந்துடுச்சு. இப்போ நான் எங்கெங்கெல்லாம் இந்த சர்க்கிளை மூவ் பண்ணுறேனோ அது சென்டராக கொண்டு வரும்போது ஒயிட்டாக மாறிடும். இப்போ அதை வந்து நம்ம அப்படியே கொண்டு வந்து அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அது அப்படியே சர்க்கிள் வந்து லோடாகி ப்ளே ஆகும். பாருங்கள் இப்போது.
You bow to one knee, you bow your head, and then you look up.
So இது பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்கிற ஒரு ஸ்டேஷன் தான், FM station. So இப்போ அப்படியே மூவ் பண்ணி இங்கே கொண்டு வருவோம் பாருங்கள். தருமபுரியில் ஒரு வா தமிழா அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது, FM station.
ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா உங்களுக்கு வந்து ஸ்டேஷன் வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா இத்தனை இத்தனை FM station இருக்குது. இப்போ நீங்கள் வந்து சும்மா அப்படியே மூவ் பண்ணிங்கனாவே அந்த ஒயிட் கலரில் மாறுறது வந்து கீழே பார்த்தீங்கன்னா லயன் எஃப்எம்னு சொல்லி போட்டிருக்கு பார்த்தீங்களா. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அந்த புள்ளிக்கு வந்து என்ன என்ன பேரில் வந்து FM இருக்குங்கிறத இங்கே கீழே ஷோ ஆகும். இப்போ கொண்டு வந்து பார்க்குறேன் பாருங்கள். ஸோ எல்லா ஸ்டேஷனும் மேக்ஸிமம் ப்ளே ஆகுது. நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். இதை அப்படியே ஜூம் அவுட் பண்ணிவிட்டு வேறு கண்ட்ரியில் நீங்கள் போய் செக் பண்ணுறதுனால செக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா சர்ச்சிங் போய்க்கிறேன். சர்ச்சில் போயிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா தமிழ் அப்படின்னு கொடுக்குறேன். தமிழ்னு கொடுத்து சர்ச் பண்ணுறேன். எங்கெங்கெல்லாம் தமிழ் ரேடியோ இருக்குதோ அது எல்லாமே உங்களுக்கு ஃபைண்ட் ஆகும். சாரி, ஆடு வரும். ஆடு வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இது வந்து எல்லா தமிழில் எங்கெங்கெல்லாம் ஸ்டேஷன் இருக்குதோ எல்லா FM ஸ்டேஷனுக்கும் லிஸ்ட் ஆகும். ஓகே, இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஸ்டேஷன் இருக்குங்கிறது இங்கே வந்திருக்கு பாருங்கள். நான் FM, Vili FM, radio city, town heed, TWR, divine FM, இந்த மாதிரி நிறையா எஃப்எம்ஸ் வந்து நமக்கு வந்து அவைலபிள் இருக்குது. எப்படி கொடுத்தா உங்களுக்கு வந்து ப்ரௌசிங் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி நீங்கள் கொடுத்து பார்க்கலாம். அந்த மாதிரி வந்து ஈஸியாக வந்து இதில் கொடுக்க முடியும். நான் என்ன பண்ணுறேன்னா ஃபேவரட் ஆட் பண்ணிக்கிறேன், எக்ஸ்ப்ளோர் கொடுத்துக்கிறேன். இப்போ எக்ஸ்ப்ளோர் கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் எல்லா பக்கமும் இருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற கண்ட்ரியில் இப்போ யூஎஸில் ஸோ இது வந்து
அதையும் நேற்று வாங்கணும்.
இது பார்த்தீங்கன்னா உக்ரைனில் இருக்கிற ஒரு ரேடியோ ஸ்டேஷன் இங்கே போட்டிருக்கு பாருங்கள், உக்ரைன் போட்டிருக்கு.
நான் என்ன தயவு செஞ்சு.
அது புரிஞ்ச லாங்குவேஜ் கேட்டால் போதும். சும்மா வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் வந்து ப்ளே பண்ணி காமிச்சேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நிறையா ஸ்டேஷனை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது, லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. ஆனால் வந்து இது தேடி பிடிக்கிறதுக்கே வயசாகி போயிருக்கும் போல் இருக்குது, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. க்ரீன்லேண்டு, அப்புறம் அமெரிக்கா. இப்போ அமெரிக்காவுக்கு வந்தாச்சு. அமெரிக்காவில் எதாவது போட்டு பார்ப்போம், ஏதாவது station.
Big Brothers Big Sisters of Central Iowa is asking you to be big. It's the little moments that shape our lives, encouraging.
வேறு United States போட்டிருக்குது, United ஸ்டேட்ஸ்னு போட்டிருக்குங்களா. அமெரிக்காவில் இருக்கிற ஒரு FM station இது. இது மெக்சிகோவில் இருக்கிற ஒரு FM station. இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. நீங்கள் வந்து போய் பார்க்கணுன்னா செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சர்ச் பண்ணியும் பார்த்துக்கலாம். அது இல்லாமல் இந்த மேப்லேயும் வந்து நீங்கள் டாட் வச்சு ஒவ்வொன்றா நம்ம வந்து சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த ஆப்பு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.